மெட்ராஸை சுத்தி பார்க்க போறோம், மெரினாவில் சுண்டல் வாங்க போறோம். வைஷுமா, மெட்ராஸ் சுத்தி பார்க்க போறோமா? இல்ல இல்ல இல்ல, நாங்க மெட்ராஸ் சுத்தி பார்க்க போல, பெங்களூர் போறோம். ஆமா, மெட்ரோ பார்க்க போறோம். மெட்ரோ வைஷுமாக்கு வந்து மெட்ரோ காட்ட போறோம். பாப்பாவுடைய எக்ஸ்பிரஷன் கேட்ச் பண்ண போறோம். Wow wow. என்னவோ அதிசயமா வெயில் அடிக்குது நேற்று இன்னைக்கும். சரி, வெயிலில் வெளியே போகிறோம், லெமன் ஜூஸ் போட்டுக்கலான்னு சொல்லி லெமன் ஜூஸ் போட்டாச்சு. பாப்பாவுக்குமே லெமன் ஜூஸ்லாம் பிடிக்கும். ஓகே, வெளியே போகிறதுக்கு நான் என்னென்ன எடுத்து வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கர்ச்சிப் எப்பயுமே என் கையில் தான் இருக்கும். பாப்பாவுக்கு வந்து வாய் தடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு டிஷர்ட்டு, ஒரு பேண்ட்டு, சொட்ரு இது எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா கிளைமேட் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறும், சொல்லவே முடியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா வானம் மூடிக்கிட்டு மழை வரும். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கவர் வச்சுருக்கேன். இந்த கவர் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து ஒரு டயப்பர் எடுத்து வைக்கிறேன். டயப்பர் வந்து ஃபுல்லாகிடுச்சுன்னா அதை டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக ஒரு கவர் வச்சுருக்கேன். ஓகேவா, இருடப்பட்டும். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே வந்து எடுத்து வைக்கல. ஏன்னா வயிறு ஃபுல்லாக எல்லாருமே சாப்பிட்டோம். நான், வைஷு, அண்ணா, அப்பா எல்லாருமே பார்த்தீங்கன்னா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. அதனால் ஜூஸு, தண்ணி இது மட்டும்தான் எடுத்துக்கிறோம். செலவு பண்ணும். வெளியே போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம்னா வெளியே சாப்பிட்ற செலவு மிச்சமாகும். நம்ம அழகாக சுற்றி அடித்து பார்த்துட்டு வரலாம். பட்டு உன் பேக் தாண்டா, இருடா, என்னடா பட்டு இப்படி பண்ற? வைஷுமா பேக்கா இது? Vaishu bag, wow, Vaishu bag எடுத்தாச்சு. போலாமாடா தங்கம்? ஜாலி ஜாலி. வெளியே கிளம்பிட்டோம். ஆனால் எங்கே போகிறோன்னு தெரியல, எங்களுக்கே சர்ப்ரைஸ் தான். ரொம்ப நாளாக வந்து மெட்ரோ மெட்ரோன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். மேபி அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன். ஆமாம், இல்லடா தங்கம், ஆமா தானே? ஆமா, வைஷுமாக்கு சாக்ஸ் எல்லாம் போட்டாச்சு. ஏன்னா வெளியே தூக்கிட்டு போறோம் அப்படின்னா ஒரு சில சமயத்துல நான் தூக்கும் போது கீழே அப்படியே நிறுத்தி தூக்குவேன். அப்ப காலில் டஸ்ட் ஆகும்னு சொல்லி சாக்ஸ் எல்லாம் போட்டாச்சு பட்டுக்குட்டிக்கு. பட்டுக்குட்டி அழகா வந்து தலைவாரிக்கிட்டா. வைஷு தங்கமயிலு ஸ்ட்ரைட்டா உட்காருங்க. Sit straight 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 straight. வா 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 வா. வைஷு ஆட்டோல போலாம், ஆட்டோல போலாமா? ஆட்டோல போலாமா? ஆட்டோ எப்படி போகும்? பம் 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 பம். ஆட்டோல போலாம். ஓகே ஓகே ஓகேவா? எங்களுடைய டிராவல் வந்து நல்லா அமையணும்னு சொல்லி நீங்களும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். அப்பா எழுப்புமா, அப்பா ஏந்திரி, போலாம் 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 போலாம், ஏந்திரி ஏந்திரி. அச்சோ ரெடி ஆயிட்டா வைஷுமா. ரெடி ஆயிட்டானா கொஞ்ச நேரம் கூட உட்காரக்கூடாது, வெயிட் பண்ணக்கூடாது, கிளம்பினே இருக்கணும். அதுக்காக தான் இந்த செல்ல சினுங்கள். செல்லமே என் செல்ல குட்டி. அப்பா வெளுப்பு, அப்பா வெளுப்பு, அப்பா வெளுப்பு, போலாம். அப்பா ஏந்திரு ஏந்திரு. வெரி குட்டா தங்கம். அதெல்லாம் காட்டாத. சரி, வீடியோ ஆஃப் பண்ணிடு.